இந்த உடம்பையும் உயிரை அறிந்த மக்கள், உடம்பையும் உயிரை உயிரையும் அறிந்த மக்கள் அதை ரெண்டையும் சேர்த்து புருமத்தியாக புழு புருமத்தியாகிய சுழிமுனையில் செலுத்தி வைத்தால் என்ன செய்யும்? அது வேதியில் நடக்கும். உள்ள ஒரு வேதியியல் கனல் ஏற்று கனல் ஏறும். கனல் ஏற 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 தேக கசடு நீங்கும். தேக கசடு நீங்கினால் மீண்டும் பிறக்க மாட்டான். அவனுக்கு பசி இருக்காது. தேக கசடு நீங்கினால் பசி இருக்காது. தேக கசடு நீங்கினால் மும்மலம் இருக்காது. தேக கசடு நீங்கினால் மலச்சோல சுக்கிரம் இருக்காது. தேக கசடு நீங்கினால் பரிணாம வளர்ச்சி சென்றுவிடும். தேக கசடு நீங்கினால் நரத்தடி இருக்காது. தேக கசடு நீங்கினால் அவர் மரணமில்லா பெருவாழ் பெறுவான். அதை தான் இனி வருங்காலத்தை பேச போகிறோம். ஏன்னா மக்களுக்கு இதெல்லாம் தெரியாது. ஏதோ பக்தின்னு பேசிகிட்டு இருப்போம், ஏதோ பொங்கு பொடியை வச்சு சாப்பிட்டுட்டு இருப்போம். அதான் பக்தி இல்லை. இது இதுதான் உண்மையான பக்தி. ஆகவே ஆக இந்த அன்பர் சேகர் அவர்கள் நயப்பட அந்த மென்மையான குரலிலே சொன்னார். மகிழ்ச்சி அடைகிறோம். சென்ற முறை திரு முத்தழகு அவர்களும் இதே நயமாக சொன்னார்கள். இது போன்று மென்மையாக பேசுவது, மென்மையாக சொல்வது மிக மனசுக்கு ஆற்றல் தரும். இந்த ஒவ்வொரு வாரமும் அன்பர்கள் இந்த ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை நயமாக படித்து சொன்னால் எனக்கும் நானும் மனப்பாடம் செய்வதற்கு வாய்ப்பாக இருக்கும். ஆகவே இங்கே அவரும் அன்பர் சேகரையும் வாழ்த்துக்கிறோம். வார வாரம் வந்து இங்கே இந்த நிகழ்ச்சியில் பங்கு கொள்கின்ற நீங்களும் வாழ வேண்டும், உங்கள் குடும்பத்தார் வாழ வேண்டும், நீங்களும் இந்த ரகசியத்தை அறிய வேண்டும், உடம்பையும் அறிய உயிரையும் அறிய வேண்டும்.